குஜராத் பைக்கில் பாருங்கள், கம்பி எதுக்கு கட்டிருக்காங்கன்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மகாராஷ்டிராவில் இருக்கோங்க. அகமத் நகருங்கிற ஊரில் அவுட்டர் பைபாஸில் போயிட்டுருக்கோம். பார்த்துருப்பேங்க, கரும்பு ஏற்றிட்டு சூரத் போன மாதிரி சொல்லியிருப்பேன் லாஸ்ட் வீடியோவில். இங்கே பாருங்கள், மணி இப்போ சாயந்தரம் 4 ஆகுது. பனி நல்லா பெய்யுதுங்க. பத்தாவதுக்கு மழையும் நல்லா பேஞ்சிருக்குங்க. இப்போ அப்படியே குளிரே பார்த்தீங்கன்னா ஜர்க்கின் போடாமல் ஓட்ட முடியாது இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் எங்கே குளிர போகுது, லாஸ்ட் ட்ரிப்பே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேங்க. கண்டிப்பாக சூரத்தில் வந்து இதை விட குளிர் இப்போ அதிகமாக இருக்குங்க. நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லி கேட்டிருப்பேங்க, கிராமத்து சைடில் தை பிறந்தா தரம் நடுங்கும், மாசி பிறந்தா மரம் நடுங்கும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே மாதிரியே தை மாதம் வர வர நெருங்க இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குங்க பொங்கலுக்கு. அதே மாதிரியே பார்த்தோம்னா எல்லா சைடும் குளிர், நார்த் சைடெலாம் இன்னும் குளிர் வேறு லெவலில் இருக்குங்க இந்த தை மாதத்தில். அப்புறம் அந்த மகா சிவராத்திரி வரும் இல்லைங்க, அதுக்கப்புறம் தான் குளிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம வந்துட்டு சூரத் வந்துங்க இன்றைக்கி புதன்கிழமை சாயந்தரம் 4 மணி ஆகுது. நம்ம வந்து சூரத் விடிகாலம் ஒரு 6 மணிக்கெல்லாம் போயிடலான்ட்டு ஒரு கெஸ் வச்சுருக்கேங்க. அப்படி அது ஒரு 6-7 மணிக்கெல்லாம் போக முடியலன்னா மறுபடியும் நாளைக்கு நைட்டு 11 மணிக்கு தாங்க உள்ளே போகணும். அது வரைக்கும் வெளியே ஹோட்டலில் தான் நிறுத்திருக்கணும். அது நம்ம என்ன சூரத் வந்து விடியகாலம் போகிறோமா இல்லை நைட்டு ஹோட்டலில் இருக்குது நிறுத்திட்டு நைட்டு தான் போக போகிறோமா, அப்புறம் கரும்பு வந்து ஒரே நாளில் இறக்க போகிறோமா இல்லை 2 நாளில் இறக்க போகிறோமான்னு பார்க்கலாங்க. அது இல்லாமல் குஜராத்லலாம் மார்க்கெட் லோடு இப்போ பொங்கல் வரதுனால எல்லாம் நின்றுச்சு, அதாவது ஏற்றுறதில்ல அப்படின்னு சொன்னாங்கங்க. நம்ம இறக்கிட்டுங்க முடிஞ்ச அளவுக்கு நாமக்கல் சைடு பேல் பார்த்து ஏற்றிக்கலாங்க. அதுதான் பிளான் பண்ணுறோம். நம்ம லாஸ்ட் டைமு ஏற்றணும்லங்க அந்த 52 பேல் வெப்படிக்கு, அதே ஏற்றிட்டு வந்துடலாங்க. அப்போ தான் பொங்கலுக்கு ஊருக்கு வர முடியும். அது இல்லாமல் இப்போ 80 பேல் சொல்லியிருப்பாங்க. அது வந்து இப்போ ஏற்றுறதே இல்லைங்க. ஆஃபீஸ்லேயே எந்த ஆஃபீஸ்லையும் ஏற்றுறது இல்லை. ஏன்னா குஜராத்தில் ஹைட் கேஸ் வந்து போட்டாங்க சொல்லியிருப்பேன். ஒரு 10-15 வண்டி கேட்டேன், சங்கிரி வண்டிக்கு லைனாக போட்டாங்கங்க. அதனால் வந்து அங்கே ஆஃபீஸ்லேயே வந்து 52 பேர் தாங்க, 80 பேர்லாம் ஏற்றுறதில்ல. இப்போ மழை இப்போ தாங்க கொஞ்சம் விட்டுருக்கு. சூரத்தில் ஃபோன் பண்ணி கேட்டேங்க, மழை வர மாதிரி இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அங்கேயும் வந்துச்சுன்னா நமக்கு வந்து பொங்கல் சூரத்துலேயே தாங்க இருக்கிற கரும்பு வச்சு கொண்டாட வேண்டியதுதான். சூரத் வந்தாச்சுங்க. மணி இப்போ 4:45 ஆகுதுங்க. ஒரு 7 மணி வரைக்கும் வண்டி சிட்டிக்குள்ளே இறக்கலாம். அதாவது 7 மணிக்கெலாம் வந்துடணுங்க வெளியே. போயிட்டு இன்றைக்கி ஒரு 100 கட்டு இறங்கினா கூட போதுங்க. மீதி வந்து இன்றைக்கி நைட்டு இறக்கிடலாம். பாய ஊத்தாச்சுங்க, அன்லோடு பண்ணலாம்.
அன்லோடு பண்ணிகிட்டே இருக்காங்கங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 100 கத்தை இறக்குனா கூட போதுங்க. மணி இப்போ 5:45 பக்கம் ஆகுது. 7 மணிக்குள்ளே வண்டி வெளியே போயிடணுங்க. அதுக்குள்ளே ஒரு 100 இறக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. மழை பெஞ்சிருந்தது இல்லைங்க, தண்ணி இருந்துச்சுங்க. ஒரு 2 குடம் தண்ணி ஆகும் மேலே பாயில். எதுவும் உள்ளே இறங்கல. பாய் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது, அதனால தண்ணி எதுவும் உள்ளே இறங்கல. இப்போ ஒரு 40 இறக்கிருக்குங்க. மறுபடியும் அடுத்தது போயிட்டுருக்கோம் அடுத்த ஸ்பாட்டுக்கு. மொத்தம் அன்லோடு பண்ணுறதுக்கு 4 பாய்ஸ் வந்திருக்காங்க. இங்கே 2 பேர் இருக்காங்க, மேலே ஒரு 2 பேர் இருக்காங்க. இங்கே ரெண்டாவது அன்லோடு பண்ணுற இடத்துல பாருங்கள், ஃபுல்லாக பட்டமாக இருக்குது. சொல்லியிருப்பாங்க பட்டம் விடுற நோம்பி வரப்போகுதுன்ட்டு பொங்கலப்போ. இதுக்கு வந்து ஹிந்தியில் பதங்குங்க, பதங், பட்டம்னா பதங்குன்னு அர்த்தங்க. இன்னும் டைப் டைப்பாக இருக்குங்க. அது பார்க்கலாம், முடிஞ்சால் நம்ம பகலில் வந்தால் தாங்க பார்க்க முடியும். ஆ ஆ குருவி பாருங்க எப்படி பறக்குதுன்ட்டு. இன்னும் கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தால் பார்க்க சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்துங்க 3ல் ஒரு பங்கு இறக்கியாச்சுங்க. அன்லோடு பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு போயிட்டு பார்க்கிங் போய் நிறுத்திக்கலாங்க.
ये सदर मार्केट है।
லெஃப்ட்டு தாங்க மார்க்கெட்டு, வெஜிடபிள் மார்க்கெட்டு, பெரிய மார்க்கெட்டு. நம்ம அன்னைக்கு போனோம்ல, அது கிடையாதாட்டிருக்கு. அதுவும் இருக்குங்க. ஆனால் இங்கே லெஃப்ட்டில் உள்ளே வந்து ஓப்பன்லேயே இருக்குங்க. ஆ சப்ஜி மார்க்கெட்.
ये बड़ा वाला मार्केट ये अंदर है।
ஓ ரைட்டுமே. ஆ
हाँ, ये सब खुला व्यापार है, 2 किलो 5 किलो 3 किलो।
ம் நம்ம அன்னைக்கு போன வழியில் பார்த்தது வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டுங்க. இது வந்து லூஸில் விற்கிறது சந்தை மாதிரி. பாருங்க மணி 7:15 ஆகுதுங்க. எவ்வளோ டிராஃபிக்ன்ட்டு.
சைடு பாத்துக்க, சைடு பாருங்க.
போகலாம் போகலாமா. லெஃப்ட் லெஃப்ட் தக்க பாய், லெஃப்ட் தக்க பாயா.
வண்டி வந்துட்டுங்க. லாஸ்ட் டைம் பார்க் பண்ணியிருந்தாலங்க, அங்கேயே தான் நிறுத்திருக்கோம். நமக்கு முன்னாடி பாருங்கள், என்ன ஒரு 2 தமிழ்நாடு நின்றுட்டுருக்கு. அவங்களுங்க கரும்பு தான் ஏற்றிட்டு வந்திருக்காங்க ஒஸ்கோட்டாவிலிருந்து. நம்மள மாதிரி தாங்க பாதி இறக்கிட்டு மறுபடியும் நைட்டு தான் போய் உள்ளே இறக்கணும். ஃபஸ்ட்டு தார்பாய் போடாமல் தாங்க நிறுத்திருந்தோம். அப்புறம் வண்டி வரவும் கரும்பு லோடுன்னு பார்த்துட்டு எல்லாம் ஒரு 5-6 பேர் வந்துட்டு கரும்பு வேணும் கரும்பு வேணும்னு கேட்டாங்கங்க. அது எப்படிங்க நம்ம எடுத்து தரது வந்து அது நல்லா இருக்காது. அப்புறம் வாடகை பிடிச்சிருவாங்கங்க கரும்பு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வியாபாரி மாதிரி வந்து கரும்பு டேஸ்ட்டு பார்க்குறேன்னு சொல்லி சாப்பிட்டுங்க, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாமாங்க. அதனால் தார்பாய் போட்டு நிறுத்த சொல்லிட்டாங்க. இங்கே அன்லோடு பண்ண வந்தாங்களா அவங்க, அதனால் போட்டு நிறுத்தியாச்சுங்க. மணி இப்போ நைட்டு 10 ஆகுதுங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆயிருங்க. 10:30 மேலே தான் மறுபடியும் உள்ளே போகணும். பாய் அவுத்தாச்சுங்க ரெடியாக. ஒரு வண்டி பார்த்துருப்பேங்க, குஜராத் வண்டி வந்து மாட்டிக்கிச்சுங்க. அதாவது கரெக்டாக அதான் அந்த செட்டு மாதிரி இருக்கு பாருங்க முன்னாடி, அந்த இடத்துல மாட்டிக்கிச்சு வந்து முட்டி நிறுத்திட்டாங்க அன்லோடு பண்ணுறதுக்கு. கரும்பு ரிவர்ஸ் போகலங்க. கரெக்டாக லெஃப்ட் சைடு பேக் வீல் வந்து ஒரு இது சிமெண்ட்டு திட்டு மாதிரி இருந்துச்சுங்க, அதில் இறக்கி நிறுத்திட்டாங்க. அப்புறம் நம்மளை கூப்பிட்டு நம்ம வண்டி வச்சு இழுக்க சொன்னாங்க. அது ஆல்ரெடி லோடு வண்டி, நம்மளுது லோடு வண்டிங்க. அப்படி இழுக்க கூடாது. ஆனால் அது வந்து ரொம்ப டவுனில் இருக்குதுங்க. அது ஜேசிபி வந்தால் மட்டும்தாங்க அது இழுக்க முடியும். அப்புறம் 1000 ரூபா தரேன் வந்து இழுக்க சொன்னாங்க. நாங்கள் அந்த சாப்டர் பக்கம் போகலைங்க. எங்களுக்கு காசு வேணாம், நாங்கள் அந்த வேலைக்கு வரல அப்படின்ட்டாங்க. அதுவும் சிட்டிக்குள்ளேங்க, தெரியாத ஊரில் வந்துட்டு இந்த மாதிரி வேலையில் வந்து அவசரப்பட்டு இறங்கக்கூடாது. அப்புறம் ஜாக்கி வைக்க சொல்லி வேணால் ஐடியா கொடுத்தேங்க. அந்த அதாங்க கட்டில் வச்சு இது பண்ணி, ஆனால் ஒரே ப்ரெஸ்லங்க அந்த ஜாக்கியே வந்து கீழே விழுந்துருச்சு. அப்புறம் மறுபடியும் ஜேசிபி தாங்க வந்து வச்சு இழுத்தாங்க. சரி க்ரௌண்டில் வச்சு இழுக்க சொல்லாமல் ஐடியா சொல்லலான்னு பார்த்தேங்க. அப்புறம் நாம் ஏதோ ஏடா கூடமாக சொல்லிங்க, அது ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுங்க, அப்புறம் நம்மளை பிடிச்சிக்குவாங்க, நீ சொல்லி தான் அந்த மாதிரி ஆச்சு அப்படின்ட்டு. அதனால் அந்த கட்டில் வச்சு பண்ணுற ஐடியா மட்டும் தாங்க சொன்னேன் ஜாக்கி வச்சு இழுக்கிறதுக்கு. கரும்பு அன்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அன்லோட் பண்ணுற இடத்துல அந்த கடையில் சின்ன பசங்க பாருங்கள் மேலே ஏறிட்டு இருக்காங்க.
அன்னைக்கு நீ இதே சுட்டு அதில் அப்படியே உள்ளே போயிடுச்சு.
அவ்வளோதாங்க, கிட்டத்தட்ட இறக்கி முடிக்க போகிறாங்க. பாவங்க பாய்ஸு டயர்டில் தூங்கிட்டு இருக்காங்க, பார்க்கவே பாவமாக இருக்குது. இவங்க வந்துங்க ஒரிசா அவங்க சொந்த ஊர். மொத்தம் 4 பேர் இருக்காங்க. என்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். பகலில் வந்துட்டுங்க பக்கத்தில் இருக்க அந்த ஃப்ரூட்ஸ் மார்க்கெட் இருக்குல்லங்க, அங்கே போயிட்டு வேலை செஞ்சுட்டு இந்த மாதிரி இப்போ பொங்கல் டைம்னால ஒரு மாதமே இந்த கரும்பு நல்லா அங்கே ஓடுங்க சூரத்துக்குள்ளே. இந்த மாதிரி டைமில் வந்துட்டு நைட் டைம் வேலைக்கு வருவாங்கங்க. கிடைக்கிற நேரத்தில் தூங்கிக்குவாங்களாமா. அடுத்தது ஏற்றுறதுக்கு புல்லட் வண்டி வந்திருக்காருங்க. அன்லோடு பண்ணிட்டுங்க விடிகாலம் 4 மணிக்கு இங்கே ஆஃபீஸ் வந்தாச்சு. பார்க்கலாங்க, என்ன லோடு எதுவும் சொல்லலை, வரலைங்க. வீடியோ வந்துங்க நான் ஃபுல்லாக என்ன லோடு ஏற்றுறோம் அன்லோடு பண்ணுற வரைக்குமே கண்டினியூ பண்ணுறேங்க. பார்க்கலாங்க என்ன லோடு செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ தாங்க தக்காளி சாப்பாடு வச்சுருக்கோம். காலைல உப்புமா கலவி சாப்பிட்டாச்சுங்க. விசில் அடங்கிட்டு தக்காளி சாப்பாடு சாப்பிட்டு தூங்கலாம். நைட் ஃபுல்லாக தூக்கம் இல்லைங்க.
லோடு ஏற்ற போயிட்டுருக்கேங்க. எங்கேன்னு பார்த்தோம்னா கோயில்பட்டிக்கு ஏற்றுறேங்க. Cotton Bale அஜரா போயிட்டு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம முன்னாடி சொல்லியிருப்போங்க, கரும்பு ஏற்றிட்டு மறுபடியும் அங்கேருந்து விலாயத்துலேருந்து பேல் ஏற்றிட்டு போன மாதிரி வெப்படைக்கு. அங்கே தான் கேட்டோம், விலாயத்து தான் ஏற்றலான்னு பார்த்தோம். ஆனால் அங்கே வண்டி நிறையா இருக்குங்க. அது இல்லாமல் பொங்கல் வரதுனால நம்ம ஊர்லேருந்தும் லோடு எடுக்கிறது கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க மறுபடியும் பழையபடி பிக்கப் ஆகிறதுக்கு லோடு. அதனால் அங்கே போகிறது வந்து வேஸ்ட்டுங்க, போனாலும் ஆகாது. அதனால் பார்த்துட்டு அப்புறம் அஜரா வந்தாச்சுங்க. நம்ம முன்னாடி பார்த்துருப்போங்க, பைக்கில் வந்துட்டு ஒரு கம்பி மாதிரி கட்டியிருந்ததை. அது வந்து எதுக்குன்னு பார்த்தோம்னாங்க, நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, சரி அதை வந்து முன்னாடி நேற்று சூரத்தில் அன்லோடு பண்ணும்போது, கரும்பு அன்லோடு பண்ணும்போதுங்க, நிறைய வண்டியில் பார்த்தேங்க அந்த மாதிரி. எனக்கு பார்த்துட்டு மண்டையில் ஓடிட்டே இருந்ததுங்க, இது எதுக்காக இருக்கும் எதுக்காக இருக்கும், சரி ஒரு வேளை அதில் எது கிளாஸ் ஃபிட் பண்ணிடுவாங்க, ட்ரைவ் பண்ணிட்டு போகும்போது மூஞ்சில் எதுவும் வந்து தூசோ பூச்சியோ அடிக்காது, அதுக்காக நினச்சிட்டு இருந்தேங்க. சரி அப்படி மழை வந்தால் மறுபடியும் எப்படி ஓட்டுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு சரி அதான் இருக்காதுன்ட்டு இன்னைக்கு காலையில் தாங்க டீ கடையில் போய் கேட்டேன். கேட்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஊரில் வர மாதிரியே பொங்கல் வந்து குஜராத்லேயே வரும்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம ஊரில் வந்து எப்படி ஜல்லிக்கட்டு ஃபேமஸோ அந்த மாதிரி இங்கே வந்து பட்டை விடுவாங்கங்க, அது இங்கே ஃபேமஸ்ஸு. அப்போ வந்து வீட்டுக்கு வீடு விடுவாங்கங்க, எல்லார் வீட்லேயும் கம்பல்சரி விடுவாங்க. அப்போ வந்து அந்த நம்ம பைக்கில் போகும்போதுங்க அந்த பட்டத்தோட அந்த நூல் வருது பார்த்தீங்களா, அது வந்து களத்தில் மாட்டி கிழிக்காமல் இருக்கிறதுக்காக, அதாவது அறுக்காமல் இருக்கிறதுக்காக தாங்க அது வந்து பைக்கில் அப்படி ஃபிட் பண்ணியிருக்காங்க. நிறையா பார்க்கலாங்க. அந்த கரண்ட் கம்பத்தில், மரத்தில், அது இதுன்னு இந்த பட்டம் முடிகிற நோம்பி முடிஞ்சாவே எங்கே பார்த்தாலும் ரோட்டில் ஒரே இந்த பட்டமாக தாங்க கிடக்கும். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வந்தாங்க கம்பெனிக்குள்ளே. இன்னும் வண்டி லோடுக்கு போகலங்க. சனிக்கிழமை சாயந்தரம் ஆயிடுச்சு, நைட்டே ஆயிடுச்சுங்க. இனி லோடுக்கு போகாது, நாளைக்கு தான். சரி இன்றைக்கி லோடுக்கு போயிடும் அப்படின்ட்டு காலையிலையும் மதியமும் கடையில் சாப்பிட்டேங்க. அப்புறம் சரி இதுக்கு மேலே கடையில் சாப்பிட்டா கட்டுப்படி ஆகுதுன்ட்டு இப்போ நைட்டுக்கும் காலையிலுக்கும் தக்காளி குழம்பு வச்சுக்கலாங்க. வண்டி கிட்டத்தட்ட தமிழ் வண்டி 10 வண்டிக்கு மேலே இருக்குங்க. எந்த வண்டி மேலே லோடுக்கு போகல. நமக்கு வந்து பொங்கல் வந்து ஒன்றும் குஜராத்து இல்லை மகாராஷ்டிரா. கரிநாள் கூட ஊருக்கு வர முடியாதாட்டு இருக்குங்க.
இடிக்கிறதுல விட்டுமா?
இடுக்கி.
லோடு ஏற்றிட்டுங்க இப்போ பல்சானா பக்கம் வந்தாச்சு. வண்டி வெடிகாலம் 3 மணிக்கு போச்சுங்க. வெளியே வரத்துக்கு 12 மணி ஆயிடுச்சு. லோடு ஏற்றிட்டு போயிட்டுங்க சப்பாத்தி அப்புறம் மோர் மட்டும் வாங்கிக்கலாங்க. சாப்பாடு செய்யலை, நைட்டு தான் செய்யணும். பழைய சாப்பாடு கொஞ்சம் இருக்குங்க. பொங்கல் வந்துங்க நமக்கு மகாராஷ்டிராவில் கொஞ்சம், கர்நாடகாவில் கொஞ்சம், அந்த மாதிரி தாங்க நமக்கு தைப்பொங்கல். மாட்டு பொங்கல் அப்போ சாயந்தரம் ஊருக்கு வருவாங்க. கரிநாள் அப்போ வீட்டில் தான். அப்புறம் தாங்க போய் அன்லோடு பண்ண போவோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களுங்க. மறுபடியும் பார்க்கலாங்க. ஊருக்கு போயிட்டு ஒரு நாள் நிறுத்திட்டு தாங்க எடுத்துகிட்டு போவோம். அப்புறம் போயிட்டு கோயில்பட்டில் அன்லோட் பண்ணிவிட்டு மறுபடியும் என்ன லோடு ஏற்றுறங்கிறத பார்ப்போம்.